காதல் வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு அமைய பெறுங்க. நல்ல அமைதியான தூய்மையான நல்ல காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு. கண்டிப்பா இன்றைய தினம் நீங்க ரொம்ப ரகசியமா வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதை இன்னைக்கு மற்றவங்களுக்கு நீங்க கண்டிப்பா.
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, நாம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க. அதன் மூலமா புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவரும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் 24 ஏப்ரல் 2022ங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் திருவோணமும் கூட.
நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 4 குடையவனும் 10 குடையவனும் ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ள ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே இந்த யோகம் காரணமாக உங்களது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சியையும் இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் கட்டாயமாக உணர முடியுங்க. உத்தியோகத்தில் பணிபுரியவர்களுக்கு நன்மைகள் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் இப்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. எந்த ஒரு விடாமுயற்சிகள் நீங்கள் செய்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய எண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களது விடாமுயற்சிக்கு ஏற்ப நல்ல பலனாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். தயக்கமின்றி பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான சில உபயோகப் பொருட்களை இன்றைய தினம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகளும் அதிகரிக்கும். உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் நிதிச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சிருவீங்க. இன்றைய தினம் உங்களது சிறப்பான முன்னேற்றங்கள் உங்களது தொழிலும் உத்தியோகத்திலும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினர் எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்றைய தினம் நீங்கள் நிறைவேற்றி வைக்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் வெறும் காத்துல கோட்டை கட்டுவது உங்களுக்கு உதவாது. எனவே ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்ய நீங்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினம் எதிர்கால லட்சியங்கள் நீங்கள் உங்களது மனதில் வச்சிருக்கிறது மற்றவங்களுக்கு சொல்றதுக்காக இல்லை, அது மற்றவங்க செயல் மூலமா தெரிஞ்சுக்கிறதுக்காகங்கிறது நீங்க உணர்வீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது லட்சியங்களை நீங்க ரகசியமா வச்சிருங்க. அதை நீங்க செயல்ல காட்டி அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு அதை புரிய வைக்கிறது ரொம்ப நல்ல இம்பார்ட்டண்டா இருக்குங்க. உங்களுக்கு மனதிற்கு அது நல்ல நிம்மதியையும் தருங்க. எதிர்பாராத சில பொறுப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு சில உங்களுடைய பிளான்ல சில சேஞ்சஸ் ஏற்படுத்தக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உருவாக்க கூடுங்க. அது கொஞ்சம் இடையூறா இருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக நீங்க எந்த காரியத்தையும் செய்யறதை விட பிறருக்காக நீங்க செய்யறதுல நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க.
இன்றைய தினம் நீங்க அமைதியான தூய்மையான ஒரு நல்ல காதல் உணர்வை பெற்றெடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களது காதல் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்வதாக அமையுங்க. இன்றைய தினம் சில சூழ்நிலைகளை கண்டு நீங்க பயந்து ஓடினீங்க அப்படின்னா உங்களது பயம்தான் இன்னும் மோசமான சில விளைவுகளை கொண்டு வந்துருங்க. எனவே பயப்படாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் இன்றைய தினம் தைரியத்துடன் எதிர்கொள்ளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக அமைய நீங்கள் தைரியமாக இருக்கிறது அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கையில சில கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய அன்பு மூலமாக உங்களது கஷ்டமெல்லாம் மறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இந்த தினம் உங்களுக்கு இல்வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது மகிழ்ச்சியை உங்களுக்குள்ளார தான் பார்க்க முடியும். உங்களது இல்வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவதன் மூலமாக அது இன்றைய தினம் உணர்ந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். மிகுந்த மகிழ்ச்சியுடையதாக அமையுங்க. ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் இல்லைங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான வாழ்வு காத்திருக்குங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்துறது மூலமா நமது வீடியோக்கள், புதிய வீடியோக்கள் உங்களுக்கு டக்கு டக்குன்னு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். எனவே நீங்கள் அனைத்து வீடியோக்களையும் மிஸ் செய்யாமல் பார்த்து கொள்ள முடியுங்க. எந்தெந்த தினத்தில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற முக்கியமான விஷயங்களை நமது வீடியோவில் வரும். ஸோ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நாளை மிகச்சிறப்பானதாக மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பாக இந்த நாளை இன்னும் மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் ரெட் கலரை இங்கே யூஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமாக அமையும். இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 8ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது உறவினர்களிடம், உங்களுடைய சொந்தக்காரங்கிட்ட யார்கிட்ட இருந்தாலும் சரி, இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது இன்றைய தினம் உங்களது ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மையை கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் வியாபாரம் நல்லாவே இருக்குங்க. குறிப்பாக கால்நடை, வேளாண்மை போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு யோகமான தினமாக அமையுங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை நீங்கள் காண முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் சில இழுபறியான சூழ்நிலைகள் மாறுங்க. உங்களுக்கு ஏதாவது சலுகைகளோ இல்லை சில விஷயங்களுக்கான லோன் போன்ற விஷயங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது இன்னைக்கு உங்களுக்கு இழுபறியா ரொம்ப நாளாக இருந்து வந்தது கூட இன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா சில அரசு தொடர்பான விஷயங்களில் கூட உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்குங்க. வெற்றிகரமான சூழ்நிலை இருக்கு. இன்றைய தினம் பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரும். எனவே பயணங்கள் தொடர்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி செய்து ரொம்ப நாளாக பயணங்களே போக முடியல அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளும் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள் மிகச்சிறப்பாக வலுப்பெறக்கூடிய நாளாக அமையுங்க. சிந்தனை ஹை லெவலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் இருந்து வந்துட்டு இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. அப்படி தீர்றதுனால உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்றைய தினம் கட்டாயமாக அதிகரிக்குங்க.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றின பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அது நமது வீடியோ குவாலிட்டியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்கரேஜ் அமையுங்க. Thank you friends, have a wonderful day.